ஹாய் விவர்ஸ், முக்கிய சீரியல்களை முடிவுக்கு கொண்டு வரும் விஜய் டிவி கவலையில் சிறகடிக்க ஆசை நாயகனா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது விஜய் டிவியில் பல்வேறு சூப்பர் ஹிட் சீரியல்களில் ஒளிபரப்பாகி வரும் நிலையில்தான் தற்போது முக்கிய சீரியல்கள் முடிவுக்கு கொண்டு வர உள்ளன என்று அறிவிக்கப்படுகிறதாம். அதனைத் தொடர்ந்துதான் அந்த வகையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் முக்கிய சீரியல்களின் பொன்னி சீரியலும் ஒன்றுதான். இந்த சீரியல் தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டதாம். இந்த சீரியலில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை வாரத்தின் ஆறு நாட்களும் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வந்ததாம். சுமார் ஐநூறு எபிசோடுகளை கடந்து வெற்றி நடை போட்டு வந்த இந்த சீரியல் தான் சபரி நாயனாக நடித்து வருகிறாராம். அதே போலதான் இதில் கதையில் நாயனாக வைஷ்ணவியும் நடித்து வருகிறாராம். பொன்னி சீரியல் தான் நீரவி பாண்டியன் இயக்கி வருகிறாராம். கதையை பிரியா தம்பி எழுதுகிறாராம். இந்த சீரியல் தான் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்று வந்த நிலையில் தற்போது பொன்னி சீரியலுக்கு விஜய் டிவி என்று கார்டும் போட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சீரியலின் கிளைமேக்ஸ் காட்சிகளும் படமாக்கப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறதாம். அடுத்ததாக மாதத்தோடு பொன்னி சீரியல் முடிந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். பொன்னி சீரியல் முடிவுக்கு வருவதால் ரசிகர்கள் மட்டுமின்றி சிறகடிக்க ஆசை சீரியல் நாயகன் வெற்றி வசந்தும் சோகத்தில் உள்ளார் என்று கூறப்படுகிறதாம். அவரது மனைவி வைஷ்ணவி சுந்தர் நாயகனாக நடித்து வந்த சீரியல் தான் இது. அண்மையில் தான் இவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் தன் மனைவி நடித்து வந்த இந்த சீரியல் முடிவுக்கு வருவதால் தான் வெற்றி வசந்தனில் கவலையில் உள்ளார் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் அவர் நடிக்கும் சிறகடிக்க ஆசை சீரியல் டிஆர்பி ரேட்டில் சக்கை போடு போட்டு வருவதாக கூறப்படுகிறதா. இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.